ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Aksara Annamalai நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மாசி மாத ராசி பலன்கள். இந்த மாசாந்திர பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாசி மாசத்துல என்ன விசேஷம், அதாவது கிரக நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். மார்ச் 11ஆம் தேதி தான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. மார்ச் 11ங்கிறது வந்து மாசி மாதம் 27ஆம் தேதி. அது வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார் குரு பகவான். மிதுன ராசியில் இருக்கார். கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. செவ்வாய் வந்து மகர ராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கார். கும்பராசியில் 3 கிரக 4 கிரக சேர்க்கை, சூரியன், புதன், சுக்கிரன், ராகு. சனி மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் வரக்கூடிய மாசி மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி 11 பிப்ரவரி 23ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். மாசி 17, அதாவது மாசி 17 மார்ச் 1ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தன்னுடைய உச்சஸ்தானத்தை அடைகிறார். மாசி 30, அதாவது மார்ச் 14ஆம் தேதி, மார்ச் 14 மாசி 30 அன்னைக்கு சூரியன் வந்து கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். அந்த இடத்துல வந்து சனி, சுக்கிரன், சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்படுகின்றது. இந்த 3 கிரகங்கள் தான் பயிற்சி ஆகுது. இந்த 3 கிரக பயிற்சியை வச்சு தான் உங்களுக்கு பலன்களே மாறுபடும். அதே சமயம் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னா மாசி 3ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி 15ஆம் தேதி அன்னைக்கு மகா சிவராத்திரி. வருஷத்தில் ஒரு தடவை மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவ வழிபாடு செய்வது சிறப்பு. அன்னைக்கு தான் சிவன் அடிமுடி காணாத ஒரு சக்தியாக உருவெடுத்து நின்ற நாள். சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் தன்னுடைய அரூபத்தை காண்பித்த நாள் அன்னைக்கு மகா சிவராத்திரி அன்னைக்கு, அதாவது மாசி 3ஆம் தேதி பிப்ரவரி 15ஆம் தேதி அன்னைக்கு. மாசி 17 பிப்ரவரி 5 செவ்வாய்க்கிழமை சர்வ அமாவாசை, மாசி அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய முன்னோர்களுக்கு, தந்தை இல்லாதவர்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டியது சிறப்பை தரும், உங்களுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய வகையில் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பௌர்ணமி மாசி 18 மார்ச் 2ஆம் தேதி, மாசி 18 மார்ச் 2ஆம் தேதி பௌர்ணமி பூஜை, நடராஜர் அபிஷேகம். அன்றைக்கி பௌர்ணமியும் கூட, அதனால தான் பௌர்ணமி பூஜை. வருஷத்தில் 6 நாட்கள் வந்து நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த நடராஜர் அபிஷேகம் அந்த பிப்ரவரி மாசி 18 மார்ச் 2ஆம் தேதி அன்றைக்கி நடக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா மாத கடைசி, அதாவது மார்ச் 14ஆம் தேதி மாசி 30ஆம் தேதி காரடையான் நோன்பு. சுமங்கலி பெண்கள் தங்களுடைய கணவனுக்காக எடுக்கக்கூடிய விரத நோன்பு, ஸோ காரடையான் நோன்பு அன்னைக்கு ஹோலிகா பண்டிகை, ஹோலி பண்டிகையும் கூட. அது அன்னையோட வந்து மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் அடுத்த நாள் ஆரம்பம். அன்னைக்கு ராத்திரிக்கு மேலே பங்குனி ஆரம்பம். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள். தனுசு ராசி நண்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்கள். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் குரு இருக்கிறது விசேஷம். ராசிநாதன் 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். இதில் மார்ச் 11 குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதுக்கப்புறம் உங்களை பிடிக்கவே முடியாது கையில். மார்ச் 11க்கு மேலே தனுசு ராசிக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம், பண வருமானம் அதிகரித்தல், சுகங்கள் அதிகரித்தல், வெற்றிகள் வழக்குகளில் வெற்றி அதிகரித்தல், இளைய சகோதரர்களின் எழுச்சிமிகு சந்தோஷமான செய்தி செயல்பாடுகள், கடல் கடந்த பயணத்திற்கான வாய்ப்புகள் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் வழக்கில் வெற்றி அடைவீங்க. வியாபாரத்தில் பேமெண்ட்டுக்காக ஏதாவது கேஸ் போட்டிருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். உடன்பிறப்புகள் விஷயத்தில் பங்காளி சண்டை இருக்கா, அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகும். உங்கள் உடம்புல வியாதி இருந்ததுன்னா அதுக்கு தீர்வு கிடைக்கும். ஆனால் அதே சமயம் உங்கள் தாயாருக்கு ஆரோக்கிய குறைபாடு இருந்ததுன்னா அது சங்கடத்தை கொடுக்கும். அதனால் அம்மாவுடைய ஹெல்த்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. 4ஆம் இடத்துல சனி சுக்கிரன் சேர்க்கை உங்களுக்கு நிலம் சார்ந்த விஷயங்கள், நீர் சார்ந்த விஷயங்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். அதனால் நிலம் நீர் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த கடலில் போய் குளிக்கிறது, இந்த நீர்வீழ்ச்சியில் போய் குளிக்கிறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள் இந்த மாசி மாதம். ஏன்னா இப்போ it is not the right time. மாசி முடிஞ்சதுக்கப்புறம் பங்குனி வரட்டும், நீங்கள் எந்த கடல்லையே போய் குடுத்தனம் பண்ணாலும் எனக்கு கவலை இல்லை, நீங்கள் வந்து ஏந்திரிச்சு வந்துடுவீங்க. இப்போ நீங்கள் தண்ணியில் போய் உங்கள் வீட்டு பைப்பில் போய் ஷவரில் குளிச்சு பாருங்களேன், அதுவே உங்களுக்கு உங்களுடைய மூச்சு சம்பந்தமான சங்கடத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலக ரீதியாக கடுமையான வெளிநாட்டு பிரயாணங்கள் அல்லது வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா அலைச்சல் உங்களுக்கு இருக்காது, அடுத்தவங்களுக்கு அது பாஸ் ஆகிடும். நீங்கள் போக வேண்டிய வேலையை வேற ஒருத்தர் போகிற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு வெளிநாட்டு பிரயாணம் ஏற்படுறதுக்கோ வெளியூர் பிரயாணம் ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில், இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் விஷயத்தில் குழந்தைகளுடைய பிடிவாத குணம் சற்று சங்கடத்தை ஏற்படுத்தும். அதனால் அவங்கக்கிட்ட கொஞ்சம் பிடிவாதமாக நீங்களும் இருப்பீங்க. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வதற்கு நல்லது. உடன்பிறப்புகளின் தவறுகளை பெரிதுபடுத்தி பேசுகிறீங்க. மார்ச் 23 வரைக்கும் அவங்கக்கிட்ட பதவிசாக நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சண்டை போடுறது பெரிய விஷயம் கிடையாது. தம்பி தங்கிட்டையோ அண்ணங்கிட்டையோ அக்கா கிட்டையோ சண்டை போடுறது பெரிய விஷயம் கிடையாது. நமக்கு காரியம் சாதிச்சுக்கணும். அதுவும் இந்த மாதம் பிப்ரவரி 23க்கு மேலே, மாசி 11க்கு மேலே பார்த்தீங்கன்னா செவ்வாய் 3ஆம் இடத்துக்கு போகிறார். தம்பி தங்கைகள் பிடிவாத குணத்துடன் செயல்படுவார்கள். அவங்கக்கிட்ட சண்டை போட்டு என்ன பிரயோஜனம்? அவங்க போக்குக்கு விட்டுருங்க, கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து சேருவாங்க. ஏன்னா உங்கள் தம்பி தங்கைகள் உங்களுக்காக உயிரை கொடுப்பாங்க. உங்கள் பேச்சுக்கு எதிர் பேச்சு பேச மாட்டாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் விட்டு பிடிக்கிறதுக்கான முயற்சி ஈடுபடுறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானாதிபதி குரு பார்வையில் இருக்கிறதுனால நல்ல நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் துவக்கினீங்கன்னா அதில் வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதம் மாசி மாதம் உங்களுக்கு தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம் எந்த பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நிரந்தர வெற்றி ஏற்படும், வருமான அதிகரிப்பு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்யணும். அதுவும் மலை மீது இருக்கும் கிடந்த கோலத்தில் இருக்கும் பெருமாளை வணங்க வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம உத்தரமேரூர், காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உத்தரமேரூரில் அங்கே வந்து சுந்தர வரதராஜ பெருமாள் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து ground floor, first floor, second floor மூன்று ஸ்தலங்கள் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய பெருமாளை வணங்கி வாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் நிரந்தர வெற்றி ஏற்படும். இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் சில ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உங்கள் ராசிக்கு நற்பலன்கள் அதிகரிக்க வேண்டும், உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க அடியேனின் தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு பேசலாம். கீழே வந்து வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்கேன், டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கும் கொடுத்துருக்கேன். நான் சென்னையில் இருக்கிறதுனால சென்னையில் நேரில் வந்து பார்க்குறவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.